Praise the Lord brothers and sisters. ஜீவ வார்த்தை 2024ஆம் ஆண்டிற்கான வேதாகம தேர்வு வினாத்தாள் விடை பிரிவு சிறுவர் வேத பகுதி மத்தேயு. இதற்கான விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
ஜீவ வார்த்தை 2024ஆம் ஆண்டிற்கான வேதாகம தேர்வு சிறுவர் பிரிவு வினாத்தாளில் மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. அதில் 80 மதிப்பெண்கள் சரியான விடையை தெரிந்தெடுக்க, 20 மதிப்பெண்கள் மனப்பாட பகுதியிலிருந்து. இப்பொழுது சரியான விடையை தெரிந்தெடுக்கவின் விடைகளை நாம் பார்க்கலாம். கேள்வி எண் 1. தாவீதின் குமாரன் யார்? ஏ. இயேசு கிறிஸ்து, பி. ஆபிரகாம், சி. ஈசாக்கு, டி. மோசே. சரியான விடை ஏ. இயேசு கிறிஸ்து. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. டேஸ் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஏ. இயேசு, பி. தாவீதின் குமாரன், சி. இம்மானுவேல், டி. மரியாள். சரியான விடை சி. இம்மானுவேல். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 3. ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் எத்தனை தலைமுறைகள்? ஏ. 7, பி. 10, சி. 24, டி. 14. சரியான விடை டி. 14. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 4. பெத்லகேம் எங்கே இருந்தது? ஏ. எருசலேம், பி. யூதேயா, சி. சமாரியா, டி. கலிலேயா. விடை பி. யூதேயா. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 5. சாஸ்திரிகள் எங்கிருந்து வந்தனர்? ஏ. எகிப்து, பி. எருசலேம், சி. கிழக்கு, டி. அரண்மனை. விடை சி. கிழக்கு. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 6. ஏரோதின் மரண பரியந்தம் இயேசு எங்கே வாழ்ந்தார்? ஏ. எகிப்து, பி. எருசலேம், சி. யூதேயா, டி. அரண்மனை. விடை ஏ. எகிப்து. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்கள். கேள்வி எண் 7. சாஸ்திரிகள் பிள்ளையை, அதாவது இயேசுவை கண்டு என்ன செய்தனர்? ஏ. கலங்கினர், பி. ஆச்சரியப்பட்டனர், சி. பணிந்து கொண்டனர், டி. மேல் கூறியவைகளில் ஒன்றுமில்லை. விடை சி. பணிந்து கொண்டனர். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 8. எகிப்திற்கு போகும்படி யோசேப்புக்கு ஆலோசனை சொன்னது யார்? ஏ. சாஸ்திரிகள், பி. கர்த்தருடைய தூதன், சி. ஏரோது, டி. யாரும் சொல்லவில்லை. விடை பி. கர்த்தருடைய தூதன். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
கேள்வி எண் 9. வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம் யார்? ஏ யோவான் ஸ்நானன், பி பரிசேயர்கள் சதுசேயர்கள், சி இயேசு கிறிஸ்து, டி மேற்கூறிய யாருமில்லை. விடை ஏ யோவான் ஸ்நானன். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 3ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 10. விரியன் பாம்பு குட்டிகளே என்று குறிப்பிடப்பட்டது யார்? ஏ யோவான் ஸ்நானன், பி பரிசேயர்கள் சதுசேயர்கள், சி இயேசு கிறிஸ்து, டி மேற்கூறிய யாருமில்லை. விடை பி பரிசேயர்கள் சதுசேயர்கள். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 11. டேஸ் ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஏ சாப்பிடுவதற்கு, பி மனந்திரும்புதலுக்கு, சி அன்புக்கு, டி ஞானஸ்நானத்துக்கு. விடை பி மனந்திரும்புதலுக்கு. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 12. சோதிக்கப்படுவதற்கு இயேசு யாரால் வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்? ஏ பிசாசு, பி யோவான், சி ஆவியானவர், டி தானே சென்றார். விடை சி ஆவியானவர். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 13. இயேசு எத்தனை நாள் இரவும் பகலும் உபவாசம் இருந்தார்? ஏ 40, பி 30, சி 7, டி 3. விடை ஏ 40. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 14. பேதுருவும் அந்திரேயாவும் என்ன தொழில் செய்தார்கள்? ஏ வியாபாரம், பி மீன் பிடிக்கிறவர்கள், சி தீ அணைப்பவர்கள், டி வரி வசூல். விடை பி மீன் பிடிக்கிறவர்கள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 15. ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார் யார்? ஏ ஏரோது, பி யோவான், சி கர்த்தருடைய தூதன், டி இயேசு. விடை டி இயேசு. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 16. தேவனுடைய புத்திரர் யார்? ஏ கிறிஸ்தவர்கள், பி சாந்த குணமுள்ளவர்கள், சி சமாதானம் பண்ணுகிறவர்கள், டி சீஷர்கள். விடை சி சமாதானம் பண்ணுகிறவர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 17. நீங்கள் உலகத்திற்கு டேஸ் இருக்கிறீர்கள். ஏ வெளிச்சமாய், பி தலைவர்களாய், சி ஊழியராய், டி உதாரணமாய். விடை ஏ வெளிச்சமாய். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 18. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஏ ஜெபம் பண்ணுங்கள், பி வெறுத்து விடுங்கள், சி சபித்து விடுங்கள், டி தவிர்த்து விடுங்கள். விடை ஏ ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். கேள்வி எண் 19.
ஜீவனுக்கு போகிற வாசல் எப்படிப்பட்டது? ஏ இடுக்கமானது, பி விசாலமானது, சி வெளிச்சமானது, டி கவர்ச்சிகரமானது. விடை ஏ இடுக்கமானது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 20. ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருகிறவர்கள் உள்ளத்தில் பட்சிக்கிற ஓநாய்கள் யார்? ஏ புத்தி இல்லாதவர்கள், பி பரிசேயர், சி கள்ள தீர்க்கதரிசிகள், டி மேற்கூறிய யாருமில்லை. விடை சி கள்ள தீர்க்கதரிசிகள். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 21. இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் தன் வீட்டை எதின்மேல் கட்டுகிறவனுக்கு ஒப்பாவான்? ஏ மணல், பி கன்மலை, சி தங்கம், டி மரம். விடை பி கன்மலை. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 22. இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று இயேசு யாரை குறித்து சொன்னார்? ஏ நூற்றுக்கு அதிபதி, பி குஷ்டரோகி, சி பார்வையற்றவன், டி பேதுரு. விடை ஏ நூற்றுக்கு அதிபதி. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 23. தலை சாய்க்க யாருக்கு இடமில்லை? ஏ சீஷர், பி நரிகள், சி மனுஷகுமாரன், டி பறவைகள். விடை சி மனுஷகுமாரன். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 24. காற்றும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று யாரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள்? ஏ பேதுரு, பி இயேசு, சி பரிசேயர், டி மேற்கூறிய யாருமில்லை. விடை பி இயேசு. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 25. பூமியிலே பாவங்களை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் உண்டு? ஏ மனுஷகுமாரன், பி பரிசேயர், சி பிரதான ஆசாரியன், டி ஒருவருமில்லை. விடை ஏ மனுஷகுமாரன். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 26. மனுஷகுமாரன் என்று மத்தேயு யாரை குறிப்பிடுகிறார்? ஏ பிசாசு, பி பிரதான ஆசாரியன், சி மனுஷன், டி இயேசு. விடை டி இயேசு. கேள்வி எண் 27. இயேசுவுக்கு பின் சென்ற ஆயக்காரன் யார்? ஏ மத்தேயு, பி மார்க்கு, சி லூக்கா, டி பேதுரு. விடை ஏ மத்தேயு. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 28. இயேசுவால் சுகமாக்கப்பட்ட பெண் எத்தனை வருடம் பெரும்பாடுள்ளவளாயிருந்தாள்? ஏ 5, பி 8, சி 12, டி 9. விடை சி 12. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 29. மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களுமாய் சிதறப்பட்டவர்களுமாயிருந்த ஜனங்களைக் கண்டு இயேசு என்ன செய்தார்? ஏ மனதுருகினார், பி சினங்கொண்டார், சி கண்டு கொள்ளவில்லை, டி சத்தமிட்டார். விடை ஏ மனதுருகினார். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 30. அறுப்பு மிகுதி, வேலையாட்கள் எவ்வளவு பேர்? ஏ மிகுதி, பி ஒருவருமில்லை, சி கொஞ்சம், டி சரிக்கு சரி. விடை சி கொஞ்சம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 31. உங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு வீட்டிற்குள் பிரவேசிக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஏ வாழ்த்த வேண்டும், பி அன்பு கூற வேண்டும், சி தூசியை உதற வேண்டும், டி ஒன்றுமில்லை. விடை ஏ வாழ்த்த வேண்டும். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 32. இயேசுவிடம் இந்த வார்த்தைகளை கூறியது யார்? வருகிறவர் நீர்தானா அல்லது வேறு ஒருவர் வர காத்திருக்க வேண்டுமா? ஏ யோவான் ஸ்நானன், பி பேதுருவும் அந்திரேயாவும், சி பரிசேயர்கள், டி யோவானின் சீஷர்கள். விடை டி யோவானின் சீஷர்கள். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 33. வருகிறவனாகிய எலியா இவன்தான் என்று யாரை பற்றி கூறப்படுகிறது? ஏ இயேசு, பி யோவான் ஸ்நானன், சி மனுஷகுமாரன், டி யாக்கோபு. விடை பி யோவான் ஸ்நானன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 34. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு டேஸ் தருவேன். ஏ இளைப்பாறுதல், பி ஞானம், சி சகிப்புத்தன்மை, டி ஐஸ்வர்யம். விடை ஏ இளைப்பாறுதல். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 35. எந்த பழைய ஏற்பாட்டு ராஜாவும் அவனோடு இருந்தவர்களும் தேவ சமூகத்து அப்பங்களை புசித்தார்கள்? A Solomon, B Nebuchadnezzar, C யோசியா, டி தாவீது. விடை டி தாவீது. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். கேள்வி எண் 36. இயேசு எதினால் பிசாசுகளை துரத்துகிறார் என்று பரிசேயர் கூறினர்? ஏ தேவ ஆவியினால், பி லூசிபர், சி பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலினால், டி அவருடைய சொந்த பலத்தினால். விடை சி பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலினால். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 37. எவனாகிலும் டேஸ் விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. ஏ அயலகத்தாருக்கு, பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு, சி பரிசுத்த ஆவிக்கு, டி மனுஷகுமாரனுக்கு. விடை சி பரிசுத்த ஆவிக்கு. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 38. விதைக்கிறவன் உவமையில் கற்பாறையின் மேல் விழுந்த விதைகளுக்கு நடந்தது என்ன? ஏ சீக்கிரமாய் முளைத்தது, பி வெயில் ஏறினபோது தீந்து போயிற்று, சி வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று, டி மேலே கொடுக்கப்பட்ட அனைத்தும். விடை டி மேலே கொடுக்கப்பட்ட அனைத்தும். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். கேள்வி எண் 39. கீழே கொடுக்கப்பட்டவைகளில் வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனும் என்று குறிப்பது எது? ஏ நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை, பி வழி அருகே விதைக்கப்பட்ட விதை, சி முள்ளுகளுக்குள் விதைக்கப்பட்ட விதை, டி கற்பாறையில் விதைக்கப்பட்ட விதை. விடை ஏ நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 40. கோதுமைக்குள் களை உவமையில் கோதுமைக்குள் களைகளை விதைத்தவன் யார்? ஏ வேலைக்காரர்கள், பி வீட்டு எஜமான், சி சத்துரு, டி அறுக்கிறவர்கள். விடை சி சத்துரு. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 41. கோதுமைக்குள் களை உவமையில் நல்ல விதை எதை குறிப்பிடுகிறது? ஏ மனுஷகுமாரன், பி ராஜ்யத்தின் புத்திரர், சி தேவதூதர்கள், டி பொல்லாங்கானவனுடைய புத்திரர். விடை பி ராஜ்யத்தின் புத்திரர். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 42. அறுப்பு காலத்தில் களைகளுக்கு என்ன சம்பவித்தது? ஏ சுட்டெரிக்கப்படும், பி களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கப்படும், சி பறவைகள் பட்சித்து போட்டது, டி மீண்டும் விதைக்கப்பட்டது. விடை ஏ சுட்டெரிக்கப்படும். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 43. உலகத்தின் முடிவிலே தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து போடுவார். அப்பொழுது அவர்களுக்கு என்ன சம்பவிக்கும்? ஏ மன்னிக்கப்படும், பி அக்கினி சூளையிலே போடுவார்கள், சி பரலோகத்திற்கு கொண்டு செல்லப்படுவர், டி சூரியனை போல பிரகாசிப்பார்கள். விடை பி அக்கினி சூளையிலே போடுவார்கள். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 41 மற்றும் 42 வசனங்கள். கேள்வி எண் 44. இயேசுவின் சகோதரர்கள் யாவர்? ஏ பேதுரு அந்திரேயா, பி யோவான் யாக்கோபு சிமியோன் மத்தேயு, சி யோசேப்பு யூதா யோசுவா, டி யாக்கோபு யோசே சீமோன் யூதா. டி விடையில் பிரிண்டிங் மிஸ்டேக் உள்ளது. சரியான விடை டி யாக்கோபு யோசே சீமோன் யூதா. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம். கேள்வி எண் 45. யார் தன்னுடைய குமாரத்தியை ஏவி யோவான் ஸ்நானனுடைய தலையை ஒரு தாளத்திலே கொண்டு வரும்படி கேட்டாள்? ஏ மரியாள், பி பொந்தியு பிலாத்து, சி ஏரோதியாள், டி காய்பா. விடை சி ஏரோதியாள். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்கள். கேள்வி எண் 46. 5000 பேர் போஷிக்கப்பட்ட பின்பு மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? ஏ 6, பி 12, சி 5, டி ஒன்றுமில்லை. விடை பி 12. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 20 மற்றும் 21 வசனங்கள். கேள்வி எண் 47. இயேசு கடலில் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு என்ன கூறினார்கள்? ஏ இயேசு இங்கே இருக்கிறார், பி ஆவேசம், சி பயப்படாதீர்கள், டி மேல் கூறியவைகளில் ஒன்றுமில்லை. விடை பி ஆவேசம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 48. பேதுரு தண்ணீரில் நடக்கும்போது ஏன் மூழ்கத் தொடங்கினான்? ஏ அற்ப விசுவாசத்தினால், பி தண்ணீரின் அளவு மேல் எழும்பிற்று, சி கீழ்ப்படியாததினால், டி காற்று பலமாயிருந்ததினால். விடை ஏ அற்ப விசுவாசத்தினால். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 30 மற்றும் 31 வசனங்கள். கேள்வி எண் 49. இயேசுவிடம் இதை யார் சொன்னது? நாய்க்குட்டிகளும் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே. ஏ ஐஸ்வர்யவான், பி சதுசேயர், சி கானானிய ஸ்திரீ, டி செலோத்தே எண்ணப்பட்ட சீமோன். விடை சி கானானிய ஸ்திரீ. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22 முதல் 27 வசனங்கள் வரை. கேள்வி எண் 50. மனுஷகுமாரன் யார் என்று ஜனங்கள் கூறினர்? ஏ யோவான் ஸ்நானன், பி எலியா, சி எரேமியா, டி மேலே குறிப்பிடப்பட்டவை அனைத்தும். விடை டி மேலே குறிப்பிடப்பட்டவை அனைத்தும். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 51. இயேசு யார் என்று பேதுரு கூறினார்? ஏ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, பி யோவான் ஸ்நானன், சி தீர்க்கதரிசி, டி மேல் கூறியவைகளில் ஒன்றுமில்லை. விடை ஏ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. கேள்வி எண் 52. இயேசுவை பின்பற்ற விரும்பினால் அவன் என்ன செய்ய வேண்டும்? ஏ அவன் தவறுகளை சரி செய்து கொள்ள வேண்டும், பி தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும், சி தன் ஜீவனை இழக்க வேண்டும், டி தீர்க்கதரிசியாக மாற வேண்டும். விடை பி தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 53. மறுரூப மலை நிகழ்வில் எந்த மூன்று பேருக்கு கூடாரம் அமைக்க வேண்டும் என்று பேதுரு விரும்பினார்? ஏ இயேசு, பேதுரு, அந்திரேயா, பி யோவான், யாக்கோபு, அந்திரேயா, சி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, டி இயேசு, மோசே, எலியா. விடை டி இயேசு, மோசே, எலியா. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 54. டேஸ் அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். ஏ மழைத்துளி, பி தூசி அளவு, சி கடுகு விதை அளவு, டி உப்பு அளவு. விடை சி கடுகு விதை அளவு. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 55. இந்த டேஸ் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். ஏ பிள்ளை, பி ராஜா, சி ஆடு, டி ஏதுமில்லை. விடை ஏ பிள்ளை. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 56. ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறிப்போனால் அவன் என்ன செய்வான்? ஏ மற்ற 99 ஆடுகளை மலைகளில் விட்டு போய் சிதறிப்போனதை தேடுவான்.
பி வேறு ஆட்டை வாங்குவான். சி தொலைந்து போனதை மறந்துவிட்டு மற்ற 99 ஆடுகளுக்காக சந்தோஷப்படுவான். டி தொலைந்து போன ஆடுக்காக ஜெபிப்பான். விடை ஏ மற்ற 99 ஆடுகளை மலைகளில் விட்டுப்போய் சிதறிப்போனதை தேடுவான். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 57. இயேசு டேஸ் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்றார். ஏ வரி வசூலிப்பவர், பி பாவி, சி சிறு பிள்ளைகள், டி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். விடை சி சிறு பிள்ளைகள். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 58. திராட்சை தோட்டத்து வேலைக்காரர் உவமையில் 11ஆம் மணி வேளையில் வேலை அமர்த்தப்பட்டவர்களுக்கு ஒரு பணம் கூலியாக கொடுக்கப்பட்டது. முந்தி அமர்த்தப்பட்டவர்களுக்கு எவ்வளவு கூலி கொடுக்கப்பட்டது? ஏ 4 பணம், பி 1 பணம், சி 10 பணம், டி கூலி கொடுக்கப்படவில்லை. விடை பி 1 பணம். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 59. மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் வேறு எதற்காக வந்தார்? ஏ ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். பி எப்படி ஜெபம் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க. சி ரோமானியரை எதிர்த்து சண்டையிட. டி ஜனங்களுக்கு பணமும் ஐஸ்வர்யமும் கொடுப்பதற்காக. விடை ஏ ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 60. எந்த நகரத்தின் வாயிலாக இயேசு கழுதையின் மேல் பவனியாக சென்றார்? A Jericho, B Nazareth, C Jerusalem, D Egypt. விடை சி எருசலேம். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 61. இயேசு அவர்களை நோக்கி, என்னுடைய வீடு ஜெப வீடு எண்ணப்படும் என்றார். எது அவருடைய வீடு? ஏ திராட்சை தோட்டம், பி ஒலிவமலை, சி தேவாலயம், டி மாளிகை. விடை சி தேவாலயம். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 12 மற்றும் 13 வசனங்கள். கேள்வி எண் 62. மேலும் நீங்கள் டேஸ் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். ஏ அன்புள்ளவர்களாய், பி சந்தேகமுள்ளவர்களாய், சி தாழ்மையுள்ளவர்களாய், டி விசுவாசமுள்ளவர்களாய். விடை டி விசுவாசமுள்ளவர்களாய். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 63. யோவான் நீதி மார்க்கமாய் உங்களிடத்தில் வந்திருந்தும் யார் அவனை விசுவாசித்தார்கள்? ஏ பரிசேயர்கள், பி ஆயக்காரர்கள் வேசிகள், சி சீஷர்கள், டி சிறு பிள்ளைகள். விடை பி ஆயக்காரர்கள் வேசிகள். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 64. நிலத்தை குத்தகைக்கு விட்ட உவமையில் எஜமானின் குமாரனை குத்தகைக்காரர்கள் என்ன செய்தார்கள்? ஏ மரியாதை கொடுத்தார்கள், பி அறுப்பின் விளைபலனை கொடுத்தார்கள், சி அடிமை ஆக்கினார்கள், டி கொலை செய்தார்கள். விடை டி கொலை செய்தார்கள். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 38 மற்றும் 39 வசனங்கள். கேள்வி எண் 65.
தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்யும் உவமையில் ஒரு மனுஷனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போட்டார்கள். ஏனென்றால் அவன் டேஸ். ஏ தாமதமாக வந்தான். பி கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாயிருந்தான். சி அழைக்கப்படவில்லை. டி அவன் வயலுக்கு சென்று விட்டான். விடை பி கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாயிருந்தான். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்கள் வரை. கேள்வி எண் 66. உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் யார்? ஏ சதுசேயர்கள், பி பரிசேயர்கள், சி ஏரோதியர்கள், டி பிரதான ஆசாரியர். விடை ஏ சதுசேயர்கள். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 67. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு டேஸ், உன் முழு டேஸ், உன் முழு டேஸ் அன்பு கூறுவாயாக. ஏ ஆவி, ஆத்துமா, சரீரம். பி மூளை, இருதயம், நுரையீரல். சி இருதயம், ஆத்துமா, மனம். டி மேற்கூறிய ஏதுமில்லை. விடை சி இருதயம், ஆத்துமா, மனம். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 68. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல டேஸ் அன்பு கூறுவாயாக. ஏ ஆண்டவர், பி விரோதி, சி பிறனிடத்தில், டி ஆண்டவருடைய வார்த்தையை. விடை சி பிறனிடத்தில். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கேள்வி எண் 69. இயேசு பரிசேயர்களை எப்படி அழைத்தார்? ஏ வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை, பி விரியன் பாம்பு குட்டிகளே, சி மாயக்காரர், டி மேல் கொடுக்கப்பட்டவை அனைத்தும். விடை டி மேல் கொடுக்கப்பட்டவை அனைத்தும். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 27 மற்றும் 33 வசனங்கள். கேள்வி எண் 70. கடைசி நாட்களில் என்ன சம்பவிக்கும்? ஏ ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும். பி பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும். சி நான் கிறிஸ்து என்று அநேகர் வஞ்சிப்பார்கள். டி மேல் கொடுக்கப்பட்டவை அனைத்தும். விடை டி மேல் கொடுக்கப்பட்டவை அனைத்தும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 5 மற்றும் 7 வசனங்கள். கேள்வி எண் 71. மனுஷகுமாரன் வரும்பொழுது வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடு அவர் தமது டேஸ் அனுப்புவார். ஏ நண்பர்களை, பி தூதர்களை, சி வேலைக்காரர்களை, டி பிதாவை. விடை பி தூதர்களை. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 72. 10 கன்னிகைகள் உவமையில் மணவாளன் வந்தபோது புத்தி இல்லாத கன்னிகைகள் என்ன செய்தார்கள்? ஏ எண்ணெய் வாங்க போய்விட்டார்கள். பி உறங்கிவிட்டனர். சி விருந்துக்கு போய்விட்டார்கள். டி மேற்கூறியவற்றில் ஒன்றுமில்லை. விடை ஏ எண்ணெய் வாங்க போய்விட்டார்கள். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 73. 10 தாலந்து உவமையில் சோம்பலான ஊழியக்காரனுக்கு இறுதியில் என்ன நடந்தது? ஏ மன்னிக்கப்பட்டது. பி அதிக தாலந்துகள் கொடுக்கப்பட்டது. சி இருளிலே போடப்பட்டான். டி காவலில் வைக்கப்பட்டான். விடை சி இருளிலே போடப்பட்டான். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 74. இயேசு குஷ்டரோகியாகிய சீமோன் வீட்டில் இருக்கையில் ஒரு ஸ்திரீ வெள்ளைக்கல் பரணியில் எதை கொண்டு வந்து அவர் சிரசின் மேல் ஊற்றினாள்? ஏ தண்ணீர், பி எண்ணெய், சி விலையேறப்பெற்ற பரிமள தைலம், டி தூபவர்க்கம். விடை சி விலையேற பெற்ற பரிமள தைலம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 75. இயேசு இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய டேஸ் இருக்கிறது. ஏ தண்ணீராய், பி இரத்தமாய், சி திராட்சரசமாய், டி ஆத்துமாவாய். விடை பி இரத்தமாய். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 76. சேவல் கூவுகிறதற்கு முன்னே இயேசுவை 3 தரம் மறுதலித்தது யார்? ஏ யாக்கோபு, பி யூதாஸ் காரியோத்து, சி பேதுரு, டி லாசரு. விடை சி பேதுரு. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 75ஆம் வசனம். கேள்வி எண் 77. இயேசு காவலில் வைக்கப்படும் போது யார் பிரதான ஆசாரியனாய் இருந்தது? ஏ பரபாஸ், பி பொந்தியு பிலாத்து, சி காய்பா, டி அந்திபா. விடை சி காய்பா. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம். கேள்வி எண் 78. இயேசுவோடு சிலுவையை சுமக்கும்படி யாரை பலவந்தம் பண்ணினார்கள்? ஏ சிரேனே ஊரானாகிய சீமோன், பி மகதலேனா மரியாள், சி செலோத்தே எண்ணப்பட்ட சீமோன், டி அரிமத்தியனாகிய யோசேப்பு. விடை ஏ சிரேனே ஊரானாகிய சீமோன். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 79. இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த பின்பு இவர்களில் யார் வந்து பார்த்தது? ஏ செபெதேயுவின் குமாரன், பி மகதலேனா மரியாள், சி பர்த்தலோமேயு, டி மேலே கொடுக்கப்பட்டவை அனைத்தும். விடை பி மகதலேனா மரியாள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 80. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சீஷர்களுக்கு காணப்பட்டு நீங்கள் புறப்பட்டு போய் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார்? ஏ சீஷர்கள் ஆக்குங்கள், பி தேவாலயத்தை அழித்து போடுங்கள், சி ரோமானியர்களை எதிர்த்து நில்லுங்கள், டி பிணியாளிகளை குணமாக்குங்கள். விடை ஏ சீஷர்கள் ஆக்குங்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நீங்களும் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவிங்கள். ஜீவ வார்த்தை 2025ஆம் ஆண்டிற்கான வேத பகுதி 1 கொரிந்தியர் மற்றும் 2 கொரிந்தியர் மனப்பாடம். சிறுவர்களுக்கு சங்கீதம் 111, வாலிபர்களுக்கு பிரசங்கி 11, பெரியவர்களுக்கு ஏசாயா 53. இப்பொழுதே இருந்தே ஆயத்தப்படும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 1 கொரிந்தியர் மற்றும் 2 கொரிந்தியர் கேள்வி பதில்கள் நம்ம சேனலில் போடப்பட்டிருக்கு. நீங்கள் அதை போய் படித்து பயன்பெறலாம். பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.